தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். காலபுருஷனுக்கு மிக முக்கியமான கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏழ்ற எல்லாமே. அதனால் கண்டிப்பாக காலபுருஷனுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான ஒரு நல்ல பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு கடந்த காலம் 7.5 வருஷத்தில் உங்களை சனீஸ்வரர் ஆட்கொண்டு எல்லா நிலையிலையும் எல்லா சுகங்களையும் எல்லா சுகத்தக்கங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். உங்கள் வாழ்க்கைக்கு இப்போ வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். உங்கள் வாழ்க்கை பயணத்தை மென்மேலும் உயரக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு. மூலம் பூராடம் உத்திராடம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய இந்த மாதத்தில் நல்ல யோகத்தை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும், வாழ்க்கையை ஜெயிக்க கொடுக்கும். ஏன்னா நீங்கள் பட்டு பட்டு வந்துட்டீங்க, எல்லா கஷ்டமும் பட்டு வந்துட்டீங்க, அந்த தெளிவுக்கு வந்திருக்கிறீங்க. அந்த தெளிவுக்கு வந்ததுனால தான் இப்போ உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு நல்ல சான்ஸ் வருது. அப்போ இந்த மாதத்தை அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் 8ல் இருக்கார், 6ல் இருக்கார். உங்கள் ராசிக்கு 8, உங்கள் ராசிக்கு 6, அவர் ராசிநாதன் இருக்கு வந்து 8. பரவாயில்ல, உங்கள் வீடு தானே, உங்கள் வீடு தானே. 8க்கும் 11க்குரியவர் தானே, 8க்கும் 11 தானே இருக்கார், 6ல் இருக்கார். அதனால கொஞ்ச நாள் தானே, அப்புறம் அடுத்து மாறுறாருல்ல. அப்போ மாறும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுங்க. வெளிநாடு முழுக்க முழுக்க யோக பலனை கொடுக்கும். வெளிநாடு முழுக்க முழுக்க யோக பலனை கொடுக்கும். ஏன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முருகப்பெருமானை கும்பிடுங்க, வெளிநாட்டுக்குரிய பாஸ்போர்ட் விநாயகரை கும்பிடுங்க. ஏன்னா கேது வெளியே கொண்டு போகிறவர், ராகு வெளியே கொண்டு போகிறவர், அம்பாள் வெளியே கொண்டு போகிறவங்க ஜலராசி. அப்போ கண்டிப்பாக முருகன், விநாயகர் பெருமான், அம்பாள் இதெல்லாம் கும்பிடுங்க. நிச்சயமாக வெளியே போவீங்க. உங்களுக்கு காலபுருஷனுக்கு 9, கூடுமானவர ராசிக்கு காலபுருஷனுக்கு நேரம் 7, 8, 9வது ராசி, உபய ராசி. அப்போ எல்லாமே இழந்துட்டு இப்போ எல்லாம் சேர்க்குறீங்க. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். கவனத்தோடு இருக்கணும், கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அடுத்த குரு பயிற்சியில் இன்னும் கொஞ்சம் அதிகமான லாபங்கள் வரும். அடுத்த குரு பயிற்சி தான் எதுவும் ஆரம்பிக்கணும். இப்போ எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. புதிய தொழிலோ, புதிய நிர்வாகமோ, புதிய ஹோட்டலோ, இல்லை புதிய பொருள்கள் வாங்குதலோ எந்த இதுக்கு வேண்டாம். இன்னொரு 3-5 மாதம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, நான் கரெக்டாக 5 மாதம் தான் சுருக்கமாக சொல்கிறேன். மார்ச்சுக்கு மேலே உங்களுக்கு நல்ல நேரம் வருது. மார்ச்சுக்கு மேலே நல்ல நேரம் வருது. ஏற்கனவே 15/10லேருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் வருது. 15/10 குரு பலம், குரு வக்கரமாகும்போது, சாரி குரு வக்கரமாகறாரு. அப்போ தனுசுக்கு குரு வக்கரம் அவ்வளோ நல்லா இருக்காது இல்லையா? சனி வக்கரம் தான் நல்லா இருக்கு. ஏற்கனவே நான் மாற்றி சொல்லியிருக்கேன்ல, குரு வக்கரம் மீனத்துக்கும் தனுசுக்கெல்லாம் நல்லா இருக்காது. சனி வக்கரம் நல்லா இருக்கும். குரு வக்கரம் யாருக்கு? மிதுனம் கன்னிக்கு, ரிஷபம் துலாமுக்கு, மகரம் கும்பத்துக்கும் கொஞ்சம் கிடைக்கும். அப்படிப்பட்ட நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தை அப்படியே ஓட்டி கொண்டு வந்துருங்க. அப்படி வந்துட்டா நிச்சயமாக ஒரு மகத்தான நல்ல ஒரு செயலை நம்பிக்கையோடு செய்யுங்க. வெற்றி உங்களுக்கு தான், வெற்றி பாதை உங்களுக்கு தான், வெற்றி கனி உங்களுக்கு தான். இதை விட நீ என்ன சொல்லணும்? உங்கள் ஜனனஜாதத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கோச்சாரத்தில் என்ன பலன் இருக்குது, உங்களுக்கு என்ன தசா புத்தி, என்ன லக்கணம், இதை பார்த்துட்டு அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் 99% தனுசு ராசினருக்கு வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. உறுதியாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு, கோதண்டராமர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆதியந்த பிரபு வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இதை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பரிச்சம் உண்டு உங்களுக்கு, ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்ட பலன் இந்த 2024, இந்த 2025 உங்களுக்கு கிடைச்ச ஆகணும். இந்த 2025 கிடைச்ச ஆகணும். இல்லைன்னா புண்ணியம்லாம் போயிடும். கொஞ்சம் முயற்சியாக என்ன கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டத்தையே மறுபடியும் அப்படியே கொண்டு வாங்க. இன்னும் ஈஸியாக வந்துடுவீங்க, இன்னும் டெவலப் ஆகி வந்துடுவீங்க. எந்த குறைச்சலும் வராது உங்களுக்கு. தயவுசெய்து அப்படியே மெயின்டைன் பண்ணி வந்துடுங்க. தனுசு ராசிக்காரவங்க ஆஞ்சநேயரை விட்டுறாதீங்க. 5 தீபம் ஏற்றுங்க, 5 நெய் தீபம், 23 சுத்து 5 நெய் தீபம், அவ்வளோதான். 23 சுத்து 5 தீபம் மிக சிறப்பாக இருக்கும். என்ன தேவையோ அதை வேண்டிக்கோங்க, மானசீகமாக வேண்டிக்கோங்க, மானசீகமாக வேண்டிக்கோங்க.